தமிழ்நாட்டின் கொலை நகரமாக சென்னை மாறியுள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியில் கொலைகள் செய்வதையே தொழிலாக கொண்டு பலர் தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்து வெறியாட்டம் ஆடுவதாக குறிப்பிட்டுள்ளார். பல கொலைகளில் உண்மை குற்றவாளிகள் இதுவரை பிடிபடாமல் இருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தின் தலைநகராம் சென்னை கொலைநகராக மாறியுள்ளது. தமிழகத்தில் சென்னை மாநகரில் மட்டும் எண்பத்தாறு கொலை நிகழ்வுகள் அரங்கேறி முதலாவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாவதாக மதுரையில் நாற்பது கொலைகள் நடைபெற்றுள்ளன. தூத்துக்குடி மாவட்டத்தில் முப்பத்தைந்து கொலைகளும் விருதுநகரில் முப்பத்தோரு கொலைகளும் நடைபெற்றுள்ளன. கடந்த இருநூறு நாட்களில் தமிழகத்தில் ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து கொலைகள் நடந்து மாநிலமே கொலைக்களமாக மாறியுள்ளது. மக்கள் தங்களது உயிருக்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலையில் வாழ்வது ஆபத்தான ஒன்றாகும். எனவே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.